Hi friends, welcome to garden tricks. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி ஒரு நாள் அம்மா செய்யக்கூடிய வேலைகள் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ நம்ம மணி பிளான்ட் செடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பாட்டிலில் ஹாலில் வந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து துளிர் விட்டுருக்கு அப்படின்னு. இந்த ரெண்டு மணி பிளான்ட் இல்லாமல் நான் இன்னும் பெட்ரூமில் வந்து ரெண்டு மணி பிளான்ட் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. சின்ன ஸ்பேஸ்லேயும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக செடிகள் வந்து வளர்க்க முடியும். அப்படியே வாங்க கிச்சனுக்குள்ளே போயிடலாம். கிச்சனில் பாருங்கள், பீங்கான் கிளாஸில் ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். அப்படியே வந்தோன்னா அம்மா வந்து பரபரப்பாக அவங்க வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாத்திரம்லாம் நிறைய இருந்துச்சு, அது எல்லாமே வந்து அம்மா வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே வாஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல மழை. அந்த மழையையும் அம்மா நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்து குயில்களோட சத்தத்தோட நல்லா வந்து பார்த்துட்டே இயற்கையை ரசிச்சுட்டே பாத்திரம் வந்து விளக்கிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாத்திரம் விளக்குனதுக்கப்புறமா இந்த மிக்சி இந்த மிக்சி எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். அதை வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி டீ போட்டு குடிச்சிட்டு நம்ம மிக்சியை வந்து க்ளீன் பண்ண போய்க்கலான்னு அம்மா டீ வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அப்பா வந்து இன்றைக்கி சண்டே, ஸோ எல்லா நான்வெஜ் சமைக்கிறதுக்கு தேவையான மசாலா, சிக்கன் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதெல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு, எல்லாமே மழையில் வந்து நனைஞ்சிருச்சு. அதனால் வந்து அதெல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு அம்மா போட்ட டீயை ஸ்ட்ராங்காக குடிச்சிட்டு அம்மா வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்பாவுமே வந்து வெங்காயம் எல்லாமே வந்து அப்பா தான் இன்றைக்கி ஃபுல் கட்டிங் ஒர்க்குமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செய்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அப்பா தயிர் பச்சடிக்கும் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். எண்ணெய் தான் போட்டிருக்கோம். எண்ணெய் போட்டதுக்கப்புறமா கடுகு, சோம்பு, இதில் பிரியாணிக்கு தேவையான அந்த பட்டை, கிராம்பு இது எல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, இதெல்லாமே வந்து போட்டுடணும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் பறித்த அந்த புதினா இலைகளையுமே வந்து போட்டிருக்கோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வெங்காயம் வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அப்படியே வதங்கிட்டு இருக்கும்போது இடையில இடையில கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டுருங்க. கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்திக்கோங்க. இப்படி சேர்க்கறதுனால காரம் வந்து அவ்வளோக்கா வந்து அந்த சாப்பாட்டில் வந்து பிடிக்காது. உங்களுக்கு வந்து அந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் மட்டும் இருக்கும். இந்த டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கடையில் தான் இன்றைக்கி வந்து வாங்கியிருந்தோம். அதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வர மாதிரி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே இப்போது ஒரு டீஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் அதையுமே வந்து நல்லா கலக்கி விடணும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து இருக்கும். இந்த சிக்கனையுமே வந்து உள்ளே சேர்த்துட்டு நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலெல்லாம் வதங்குற மாதிரி ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து கடையில் வாங்கின பிரியாணி மசாலா பவுடர் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு டீஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணியிருக்கிறோம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி குறைச்சவோ கூடவோ வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிரியாணி மசாலா கூட அந்த நம்மளுடைய சிக்கன் வந்து நல்லா வந்து கலங்கினதுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா வந்து உப்பு வந்து போடுங்க. மூணு டீஸ்பூன் உப்பு. உப்பு போட்டதையும் நல்லா சிக்கன் கூட கலந்து விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் வந்து எடுத்து கிளறி விடுங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன்லேயே நிறையா வந்து தண்ணி விட்டுருக்கும். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. ஓகேவா? ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சதுக்கு அப்புறமா பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. டோட்டலாக பத்து நிமிஷம் வந்து மூடி வச்சு நம்ம வந்து எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா திக்காக இருக்குது. இது கூடவே நீங்கள் ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி தான் வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ நல்லா இந்த மாதிரி வந்து திக்கானதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடி பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு நல்லா வந்து கலக்கிடுங்க. கலக்கி முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அம்மா வந்து ரெண்டு டம்ளர் அரிசி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருந்தாங்க. அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி ப்ளஸ் சிக்கனுக்கு ஒரு டம்ளருங்கிற விதத்தில் அஞ்சு கிளாஸ் தண்ணி வந்து இன்றைக்கி வந்து ஊற்றிருக்கோம். இப்போ இதை நல்லா வந்து கலக்கிட்டு உப்பு காரம்லாம் இருக்கான்னு வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு நாம் வந்து என்ன பண்ண வேண்டியதுன்னா நம்மளுடைய குக்கரை வந்து விசில் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த விசிலுக்கு மூணு விசில் போதுமானது. விசில் போட்டு மூடிட்டதுக்கப்புறமா இந்த சைடு பார்த்திங்கன்னா அம்மா சிக்கன் கிரேவி செஞ்சாங்க. இது சிம்பிள் தான். எண்ணெய், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, நெக்ஸ்ட்டு தக்காளி, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, புதினா இதெல்லாமே வந்து போட்டுட்டு பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் வெங்காயம், நம்ம வச்சுருந்த ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து போட்டு நல்லா வந்து கலக்கி விடுங்க. இதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக இன்றைக்கி நம்ம ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருந்தோம். இதுக்கரை அதுக்கரை ப்ளஸ் சில்லி சிக்கனுக்காக வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுட்டு கூடவே வந்து கரம் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூனு, கூடவே ரெண்டு டீஸ்பூன் உப்பு போட்டு இதுக்குமே வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த சைடு வந்து சிக்கன் கிரேவி, ஆல்ரெடி அப்பா தயிர் பச்சடி செஞ்சுட்டாங்க. இதுதான் இன்றைக்கி சண்டே எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். வீடியோவில் எடுத்து முடித்ததுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் நல்ல மழை இருந்துச்சு. அதுதான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இயற்கையை ரசிச்சுட்டு உங்களோட ஞாயிற்றுக்கிழமை மதிய சாப்பாட்டை நல்லா வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து லாங் வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.